வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வு பிப்ரவரி பதினேழாம் தேதி தொடங்க உள்ளதாக சிபிஎஸ்இ தெரிவித்துள்ளது. வருமான வரி அறிக்கைகள், ஐடிஆர் மற்றும் ஆடிட்டிங் அறிக்கைகள் தாக்கல் செய்யப்படும் கடைசி தேதி டிசம்பர் பத்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தேவர் குருபூஜை அரசு விழாவில் தொண்ணூற்றி ரெண்டு லட்சத்திற்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் அவர்கள் வழங்கினார். தமிழகத்தில் கடல் காற்றாலைகள் திட்டத்திற்கு அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் டெண்டர் கோரப்படும் என்று மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி அவர்கள் தெரிவித்துள்ளார். சர்தார் வல்லபாய் படேல் அவர்களின் நூற்றி ஐம்பதாவது பிறந்தநாளையொட்டி நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை இந்தியாவில் திருவிழா கொண்டாடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தாயகத்தில் உள்ள தங்களது உறவினர்களுக்கு பணம் அனுப்புவதை விரிவுபடுத்த ரிசர்வ் வங்கி நடவடிக்கை எடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டில் உள்ள மருத்துவக் கல்லூரிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான எம்பிபிஎஸ் மற்றும் பிடிஎஸ் மாணவர் சேர்க்கை இடங்கள் குறித்த திருத்தப்பட்ட பட்டியலை தேசிய மருத்துவ ஆணையம் வெளியிட்டுள்ளது. அமெரிக்காவின் மத்திய வங்கியான பெடரல் ரிசர்வ் வங்கி வட்டி விகிதத்தை இருபத்தி ஐந்து அடிப்படை புள்ளிகள் குறைப்பதாக அறிவித்துள்ளது. தனியார் பள்ளிகளில் இலவச மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பித்த மாணவர்களை குலுக்கல் முறையில் தேர்வு செய்யும் பணி இன்று நடைபெற உள்ளது. சர்தார் வல்லபாய் படேல் அவர்களின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாள் நாளை நடைபெற உள்ளது. மேலும் இந்நிகழ்ச்சியில் சர்தார் வல்லபாய் படேல் அவர்களை நினைவுகூரும் வகையில் நூற்றி ஐம்பது ரூபாய் நாணயத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளியிட உள்ளார். மின்சார பேருந்துகள் இயக்கத்தால் டீசல் பேருந்துகள் குறைக்கப்படாது என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். தெற்காசிய சீனியர் தடகள சாம்பியன்ஷிப் பதக்கம் வென்ற எட்டு வீரர்களுக்கு நாற்பது லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தமிழ்நாட்டை சேர்ந்த மேற்கண்ட இந்த ஐந்து பேருக்கு ஐஏஎஸ் அதிகாரிகளாக பதவி உயர்வு வழங்கி ஒன்றிய அரசு உத்தரவிட்டுள்ளது. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகளில் எண்பது சதவீதம் நீர் இருப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வால்பாறைக்கு சுற்றுலா செல்ல நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் இ பாஸ் நடைமுறை அமல்படுத்தப்படுகிறது. டெல்லியில் அதிகரிக்கும் காற்று மாசு கடந்த நான்கு ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கிண்டி ரேஸ் கிளப்பில் அரசின் திட்டங்களை தொடர ஹைகோர்ட் வழங்கிய உத்தரவில் தலையிட உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இன்று வரை இயல்பை விட நாற்பத்தி ஒரு சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோன்தா புயல் காரணமாக ஆந்திராவில் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் சேதமடைந்துள்ளதாக முதற்கட்ட ஆய்வில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சபரிமலை மண்டல பூஜைக்காக நவம்பர் பதினாறாம் தேதி முதல் ஜனவரி பதினாறாம் தேதி வரை போக்குவரத்து துறை சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவிரி டெல்டாவில் கனமழையால் சேதமடைந்த பயிர் கணக்கெடுப்பு பணியை துரிதப்படுத்த வேண்டும் என்று அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். உச்சநீதிமன்றத்தின் ஐம்பத்தி மூன்றாவது தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சென்னை ஐஐடியை சேர்ந்த மூன்று பேராசிரியர்கள் தேசிய அறிவியல் விருதிற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். கனமழையின் காரணமாக கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி வழங்கப்பட்ட விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் நவம்பர் ஒன்றாம் தேதி அனைத்து பள்ளிகளும் முழு வேலை நாளாக செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கோயம்பேடு மேம்பாலத்தில் ஏற்பட்ட பழுது சீர் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் எழுபத்தி ஏழாயிரம் பேர் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை ஒரு சவரன் இன்று தொண்ணூறாயிரத்தி நானூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் பதினோராயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் குருபூஜை மற்றும் ஜெயந்தி விழாவையொட்டி பசும்பொன்னில் உள்ள முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். தமிழ்நாட்டில் மேலும் இரண்டு சிப்காட் தொழில் பூங்கா அமைக்க சுற்றுச்சூழல் அனுமதி கோரி சிப்காட் நிறுவனம் விண்ணப்பித்துள்ளது. பழவேற்காடு பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் வருகின்ற இரண்டாம் தேதி கடலில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். விரைவில் நியமிக்கப்பட உள்ள ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது சுகாதார ஆய்வாளர்கள் கிரேட் டூ பணிக்கு நவம்பர் பதினாறாம் தேதிக்குள் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சீன பொருட்கள் மீது அமெரிக்கா விதித்துள்ள ஐம்பத்தேழு சதவீத வரியை நாற்பத்தேழு சதவீதமாக குறைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. மூன்று கோடி ரூபாயில் தேவர் பெயரில் திருமண மண்டபம் அமைக்கப்பட உள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவருடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சந்திப்பு மேற்கொண்டார். கனவு இல்லம் திட்டத்தின் ஒரு லட்சமாவது வீட்டின் சாவியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு முடிவு வெளியிடப்பட்டுள்ள நிலையில் நவம்பர் ஏழாம் தேதிக்குள் சான்றிதழ்களை பதிவேற்ற வேண்டும் என்று டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது. விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கங்கள் வென்ற வீரர் வீராங்கனைகளுக்கு ஊக்கத்தொகை காசோலைகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். சர்வதேச அமைதிக்கு இந்தியா ஜப்பான் உறவு வலுவாக இருப்பது அவசியம் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தென்காசியில் ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளை தொடங்கி வைத்தார்.
வருகின்ற நவம்பர் ஐந்தாம் தேதியன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மெட்ரோ ரயில் நிலையங்களிலிருந்து மினி ஏசி பேருந்துகளை இயக்க போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் அனைத்து கட்சிகளின் ஆலோசனைக் கூட்டம் வருகின்ற நவம்பர் இரண்டாம் தேதியன்று நடைபெறவுள்ள நிலையில் இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டத்திற்கு பத்து புதிய அறிவிப்புகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார். கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறோம் என்று தென்காசியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விதிகளை மீறி செயல்பட்ட பதினான்கு நர்சரிகளின் உரிமம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு அக்டோபர் பதினேழாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை நடத்தப்பட்ட மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் வாயிலாக முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று மருத்துவ பயனாளர்கள் பயனடைந்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் ஹரியானாவில் உள்ள அம்பாலா விமானப்படை தளத்தில் இருந்து ரஃபேல் போர் விமானத்தில் பயணம் செய்தார். பல்லடத்தில் போக்குவரத்து நெருக்கடிக்கு தீர்வு காணும் வகையில் ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் ஏழு புள்ளி ஆறு கிலோமீட்டர் தொலைவிற்கு புதிய இணைப்பு சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. தமிழ்நாட்டில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் உருவான மோன்தா புயல் ஆந்திராவில் கரையை கடந்த நிலையில் ஒன்பது துறைமுகங்களில் ஏற்றப்பட்டிருந்த புயல் எச்சரிக்கை கூண்டை இறக்கிவிட வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. தமிழகத்தில் வார இறுதி நாட்களை முன்னிட்டு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் தொள்ளாயிரத்தி நாற்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இருபத்தி எட்டு பேர் கொண்ட நிர்வாகக் குழுவை புதிதாக நியமித்துள்ளார். ராஜராஜ சோழன் அவர்களின் ஆயிரத்தி நாற்பதாவது சதய விழாவை முன்னிட்டு தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு நவம்பர் ஒன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.